என் உயிருக்கினிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். தோழர் தமிழரசன் பாகம் இரண்டு. ஏழை மக்களின் உரிமை போராட்டத்திற்காக கல்லூரி வாழ்க்கையை விட்டு பொது வாழ்க்கைக்கு முதல் முதலில் அடியெடுத்து வைத்தார் தோழர் தமிழரசன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு விவசாய எழுச்சி உண்டானது. நிலப்பிரபுத்துவ, முதலாளித்துவ போன்ற அதிகார வர்க்கங்கள் ஏழைகளின் இரத்தத்தில் கையை நனைக்கிறார்கள். கல்லூரியை விட்டு வெளியேறவும் கிராமங்களுக்கு செல்வோம் என்ற சாரு மசும்தார் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அவருடைய அழைப்பை ஏற்று பல்வேறு இளைஞர்கள் வந்தனர். இவர்களுடன் இணைந்து கல்லூரி வாழ்க்கையை விட்டு இந்தியா பொது உடைமை கட்சியிலும் மக்களுக்கான போராட்டத்திலும் தன்னை இணைத்து கொண்டார் தோழர் தமிழரசன். அவருடைய ஒவ்வொரு செயல்பாடும் அதிகார வர்க்கத்தின் ஆணிவேரை அசைத்து பார்த்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மீசா காலகட்டத்தில் அரியலூர் பேருந்து நிறுத்தத்தில் தமிழரசன் அரசியல் கைதியாக கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.
போராளி தோழர் தமிழரசனின் சிறை வாழ்க்கையை பற்றி பகுதி மூன்றில் காண்போம். நன்றி.